இல்ல.
ஏ
ஹெட்ஷாட் அடிச்சுல வாக்கு இல்லையாச்சு. 90ஆவதுல வந்துருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
லிஸ்டில் ப்ரோ பிளேயர் லிஸ்ட்ல வந்தேன் நான் இப்ப.
பாஞ்சு அடி உள்ள போய் ஓடுங்க ஜி, ஓடுங்க ஜி, உள்ளோடு உள்ளோடு. யோ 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 யோ.
எங்க வரவா வரவா வரவா? கீழே மேலையா?
ஜி மேல ஒருத்தன் தான் நிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. வாரின்னு அடிச்சிரும்.
இந்த வாரம் கீழே வாரான் போல இருக்கு. கீழே பாஞ்சிட்டான் போல இருக்கு தலைவரே.
கீழே பாஞ்ச மாதிரி இருக்கு.
ரெண்டு பேர் இருக்கான் தலை.
பார்த்து ரெண்டு ரெண்டு மேல நிக்க போல.
மேலையா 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 மேலையா, டக்குன்னு வாங்க டக்குன்னு வாங்க. இந்தானிக்கா இந்தானிக்கா, உள்ளுக்குள்ள போடுங்க உள்ளுக்குள்ள போடுங்க.
Watch out! Watch out!
அதான்
Help!
ஏய் இந்தாங்க இந்தாங்க, போடுங்க போடுங்க. வேற லெவல் வேற லெவல். இன்னொருத்தன் இதால இதால கவர் பண்ணுங்க. இதால இதால வரேன் பாருங்க, தெரியுது எனக்கு.
Watch out!
துஷான் கொஞ்சம் போறங்க. எனக்கு அவன் அங்க ஒளிச்சிருக்கான்.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. மெடிக்கிட் இருந்தா தாங்க.
நல்லா அடி வாங்கியிருக்கான்.
ஐயோ மெடிக்கிட் இருந்தா தாங்களே. முடியல சாமி.
போட்டாச்சு போட்டாச்சு.
எங்கே அவனை காணல.
நொக்கா நொக் நொக் பண்ணிட்டேன்.
மெடிக்கிட் எதுவும் இருக்கா?
தாரம் தாரம் இருக்குன்னு நினைக்கிறேன். தாரம்
இன்னொருத்த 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 இன்னொருத்த.
மெடிக்கிட்ட யாருக்கு வேணும்? எங்க இருக்கீங்க? இவன் எங்க இருக்கான்? இவன் எங்க தலைவர்?
நீங்க வச்சிருங்க வச்சிருங்க. மேல ஒருத்தன் இருக்கான், மேல ஒருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் இருக்கான். ஃபோக்கஸ் பண்ணுங்க அவனை. மெடிக்கிட் பூரா எடுப்போம்.
வாங்க துஷாந்த் அவன்கிட்ட போவோம்.
போடு.
சோனு போவோம் சோனு போவோம் சோனு போவோம்.
அந்த முக்கியமான டைம்
வாங்க சோனு போவோம்.
நான் கீழால போறேன்.
கீழே தான் வந்துட்டேன் நான்.
இது சரி இந்த சொன்ன கடைசி டைம்ல அந்த சுவாரஸ்யமா போற டைம் இப்படி சொதப்ப முடியாது. அதான் இருக்குது கடுப்பு
Help!
எரிச்சு. இந்த செத்தப்புறம் நல்லா வருது பாருங்க.
எப்படிடா நம்ம சத்த?
அது நெருப்பெரி வீட்டை எரிச்சு விட்டான்.
வீடு எரிஞ்சிட்டேயா?
அது எப்படி அறியற?
அது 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 ஒரு இதொன்று இருக்கு, அம்புல வச்சு அடிக்கிறது.
பாம்பும் போடல, ஒன்றும் போடல.
வேற யாரானே கிளைம் ஹவுஸ்.
அம்புல வச்சு கிரனைட் அடிச்சு விட்டா அது எரிஞ்சிடும்.
நான் சும்மா போய் கொல்லணும்டா, நேர்ல வந்து கொல்லணும்.
இன்னும் அதே கண் வச்சுட்டான்.
நீங்க அந்த மலையை கவர் எடுத்தே போங்க. பா, அவன் ஹீலா இருக்கிறதுல போங்க, ஹீலா இருக்கிறதுல போங்க.
ஏ அவனை போட்டேன், அவனை போட்டேன், அவனை போக. வாங்க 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 வாங்க
இல்ல இல்ல போடல போடல, அவனுக்கு ஹீலிங் இருக்கு, ஓட்டோ ஹீலிங் இருக்கு. குயிக்கா போயிருங்க முன்னுக்கு. சுஷாந்த் சரக்குறதுல போங்களேன்.
வாங்கலாம் ஐயா.
சே, ஓப்பன்.
அவன் ஹீலா இருப்பான் பார்த்து.
இந்த லெஃப்ட் லெஃப்ட் இந்த இது இதுல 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 அடிக்கலுமா?
Marked a location.
அப்படியே இருங்க.
ஏ எங்க நம்மள வேற காணல.
நானே அவன் எனக்கு நெருப்ப கொடுத்துட்டான் கவலை இருக்கு. அவனுக்கு டொக்கு டொக்குன்னு அடிக்கிறேன்.
இல்ல, இன்னொரு கண்ணொண்டு வச்சு டொக்கு டொக்கு அடிச்சுட்டு இருந்தாங்க.
எங்க வினித்தையும் வேற காணல, சுவேந்திரனையும்.
என்ன கண்ணு தெரியாது. டொக்கு டொக்கு. சரி, அதுக்கு முதல்ல அவன் என்ன போட்டிருப்பானே? நீங்க அங்க இருந்து நொக் பண்ணபடியா தானே நான் முன்னுக்கு வந்தேன். இல்லாட்டி நான் அவுட் ஆஃப் சோன்ல இருந்தேன். ஜம்ப் பண்ணுங்க, ஜம்ப் பண்ணுங்க.
Watch out! Awesome. I got supplies. Marked a location. Okay. Watch out! Excellent work.
அவ்வளோ தூரம் அடிச்சிட்டு
ஆ
எய்ம் பண்ணாமலே, எய்ம் பண்ணாமலே எவ்வளோ தூரம் அடிச்சிட்டு யூசி.
ஓ பழிவாங்க வந்த கேஸ் தான் அது.
ஆனா அவன் அடிச்சா உங்களுக்கு நல்லா பட்டுச்சு.
ஓ, Just miss.
நீங்களும் ஜஸ்ட் மிஸ் எல்லாம்.
போடா, நானே போறேன். இதே என்ன ரிப்பேண்ட் போட்டிருக்கு, அது பழுதாயிட்டுதான் அந்த கேபிள். அப்படியே ஒன்று இருக்கா?
விட்டுட்டு தான் ஒருத்தனை சாய்ச்சிட்டானே இல்லை இங்க இருந்து.